Hi friends, welcome to Kavi Minutes. சில நேரங்களில் சில மனிதர்கள் மாதிரி சில நேரங்களில் சில நியூஸ் வந்து நம்மள சூப்பர் ஹாப்பி ஆக்கி, அந்த மாதிரி ரெண்டு நியூஸ் இன்னைக்கு நான் பார்த்தேன், அதை உங்களோட ஷேர் பண்றேன். ரெண்டுமே குழந்தைங்க சம்மந்தப்பட்டது. ஒன்று வந்து பிறந்த குழந்தை, இன்னொன்று வந்து ஒரு குட்டி யானை. கேரளால திருச்சூர்ல இருந்து கிளம்புன ஒரு பஸ்ல ஒரு கணவன் மனைவி வந்திருக்காங்க. அந்த மனைவி நிறைமாத கர்ப்பிணியா இருந்திருக்காங்க. பஸ் கிளம்பி வந்துட்டு இருக்கும் பொழுது அந்த பெண்ணுக்கு வந்து பிரசவ வலி ஏற்பட்டிருக்கு. பஸ்ல இருந்த எல்லாருமே அதை உடனே புரிஞ்சுக்கிட்டாங்க. குறிப்பா அந்த பஸ்ஸோட டிரைவர், அவர் உடனே என்ன பண்ணியிருக்காரு, டக்குன்னு பக்கத்துல இருந்த ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு அந்த பஸ்ஸை கொண்டு வந்துட்டாரு. அதுக்குள்ளாவே பஸ்ல உள்ள இருந்த பெண்கள் எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணி அவங்களோட ஷால் அது இதெல்லாம் வச்சு அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு பிரைவேட் ஸ்பேஸ் மாதிரி அந்த பஸ்ஸுக்குள்ளாரியே ரெடி பண்ணிட்டாங்க. இந்த பஸ் வந்து ஹாஸ்பிட்டல் வந்த அந்த மொமெண்ட் பாத்தீங்கன்னா அந்த பெண்ணை உள்ள கொண்டு போற அளவுக்கு கூட டைம் இல்லாததுனால தாமதிக்காம மெடிக்கல் டீம் ஃபுல்லா என்ன பண்ணிட்டாங்க, அவங்க டக்குன்னு பஸ்ஸுக்குள்ளார போயிட்டு அந்த பஸ்ஸையே ஒரு பிரசவ அறை மாதிரி மாத்தி அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு அழகான பெண் குழந்தையை பிரசவிச்சிருக்காங்க. இந்த நியூஸ் கேட்கிறப்போ அவ்வளோ சந்தோஷமா இருந்ததுங்க. எவ்வளவோ குழந்தைகள் வந்து தினம் தினம் பிறந்துகிட்டே இருக்கு. ஆனா இந்த குழந்தை பாருங்களேன், எவ்வளவு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தைன்னு. அந்த நேரத்துல அந்த குழந்தையை சுத்தி இருந்த எல்லாருமே ஒரு தேவ தூதர்களா மாறிட்டாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. நல்ல நேரம் கெட்ட நேரம் எல்லாம் சொல்றாங்க இல்லையா, அந்த குழந்தைக்கு நிச்சயமா அது நல்ல நேரங்க. சுத்தி இருந்த எல்லாருமே நல்லவங்களா இருந்திருக்காங்க. மட்டும் இல்லைங்க, அது மட்டும் இந்த நியூஸை வந்து பார்க்கும் பொழுது இந்த சிசிடிவி கேமரா இருக்கிறது எத்தனையோ இடங்கள்ல ஆதாரமா இருக்கு. அந்த சம்பவங்களை நம்ம வந்து சரியா தெரிஞ்சுக்கிறதுக்கு அது காரணமா இருந்து பாருங்க. அந்த சிசிடிவி கேமரால பார்க்கும் பொழுது அங்க எல்லாரோட ஒரு பதட்ட மனநிலை, எவ்வளவு ஒரு அக்கறை, எல்லாரும் எப்படி ஒரு சுறுசுறுப்பா ஓடி ஆடி அந்த அந்த நேரத்தை வந்து எவ்வளவு சூப்பரா பண்ணிட்டாங்க பாத்தீங்களா. யாருமே இது ஒரு பெரிய செய்தியா இருக்கும்னு நினைச்சு பண்ண மாதிரியே தெரியலங்க. யதார்த்தமா எல்லாரும் அவங்கவுங்க வேலையை செஞ்சிருக்காங்க. ரொம்ப கருணையோடையும் கடமை உணர்வோடையும் செஞ்சிருக்காங்க. ஆனா எப்பயுமே மனிதர்கள் மேலையும் மனிதத்தின் மேலையும் இருக்கிற நம்பிக்கை வீண் போறதே இல்லை. எங்கேயாவது ஒரு சந்தர்ப்பத்துல மனிதர்கள் அந்த மனித நேயத்தை காட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதே போல நான் இன்னைக்கு கேட்ட ரெண்டாவது நிகழ்ச்சி என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு குட்டி யானையை பத்தினது. எனக்கு வந்து ஹாபி வந்து குழந்தைங்களுக்கு கதை சொல்றதுங்களா. அதுலயும் குறிப்பா வந்து குழந்தைங்களுக்கு யானை கதை சொல்றதுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து குழந்தைங்களுக்காக ஒரு புத்தகம் எழுதினேன். அதுக்கு அந்த புத்தகத்தோட பெயர் கூட குட்டி யானை ஜோ தான். அது ஒரு குட்டி யானை என்ன செய்யுது அப்படிங்கிறதுல ஒரு சிறுகதையா அதுல எழுதியிருப்பேன். இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு குட்டி யானையை பத்தின அந்த நியூஸ் வந்து ரொம்ப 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 ஹாப்பி ஆக்கிடுச்சுங்க. என்னன்னா, நீல்கிரிஸ்ல ஒரு குடும்பமா யானை கூட்டம் ஒண்ணு வந்திருக்கு. அங்க பாத்தீங்கன்னா அங்க ஒரு குடியிருப்பு பகுதி மாதிரி இருக்கு. அங்க இருக்கிற ஒரு 30 அடி ஆழம் இருக்க ஒரு கிணத்துல பாத்தீங்கன்னா குட்டி யானை தவறி உள்ள விழுந்துருச்சுங்க. 30 அடிங்கிறது நல்லாவே ஆழம் இல்லையா, அந்த அது குறுகலா இருக்கு. அந்த யானையோட சைஸுக்கு தான் அந்த கிணறு இருக்கு. தொப்புன்னு அது உள்ள விழுந்துருச்சு. விழுந்த உடனே அந்த தாய் யானை இருக்கு இல்லையா, நடுராத்திரி நடந்திருக்கும் போல இருக்கு. அந்த தாய் யானை வந்து அவ்வளோ சத்தம் பிளிருச்சுங்களா. அந்த காய் அந்த ஊரே அப்படியே அதிர்ற மாதிரி அவ்வளோ சத்தம் கொடுத்து அவ்வளோ அது தானே ஃபர்ஸ்ட் முயற்சி பண்ணியிருக்கு, தான் குழந்தைய எப்படியாச்சும் காப்பாத்தணும்னு சொல்லிட்டு அந்த யானை வந்து தான் தும்பிக்கையை உள்ள விடுறது என்னென்னவோ அதுவும் ட்ரை பண்ணி பார்த்துருக்கு. ஒண்ணுமே முடியலன்னா உடனே அடுத்து மனிதர்கள்ட்ட தான் உதவி கேட்டாகணும். யானைகள் வந்து பொதுவா இதை செய்யும் இந்த மாதிரி அப்படிங்கிறத நான் யானைகளை பத்தின ஒரு புத்தகத்துல படிச்சிருக்கேன். அதாவது பரிச்சயமான மனிதர்கள் ரெகுலரா அவங்க பழகுற அந்த ஏரியால இருக்கிற அந்த மனிதர்கள் கிட்ட யானைகள் வந்து உதவிக்கு போகும் அப்படின்னு. அப்படி இந்த யானை என்ன பண்ணிருக்கு, அந்த நடுராத்திரியில அது எப்படிங்க கூப்பிடவா முடியும் கதவை தட்டி? அதனால என்ன பண்ணிருக்கு, அங்க இருக்க ஒரு வீட்டுல எல்லாம் போய் கூரையெல்லாம் போட்டு உடைச்சு விட்டுருக்குங்க. அந்த மாதிரி சத்தம் போட்டு இருந்தாலும் நைட்டு நேரத்துல வர முடியாது அப்படின்னு அங்க இருக்கிற மக்கள் அவங்க வந்து பயந்துட்டு அவங்க என்ன பண்ணிருக்காங்க, வனத்துறைக்கு ஃபோன் பண்ணிருக்காங்க. உடனேவே வனத்துறையினர் வந்து அந்த தாய் யானை வந்து அந்த இடத்த விட்டு நகரவே இல்லைங்களாம். அந்த தாய் யானை அங்கிருந்து நகர்ந்தா தானே அவங்களால அந்த குட்டி குழந்தை யானையை காப்பாற்ற முடியும். ஆனா அந்த தாய் வந்து அவங்க நின்றுட்டு சத்தம் போட்டுட்டே இருந்திருக்கு. அதை ஒரு வழியா அந்த பக்கம் அப்புறப்படுத்திட்டு அதுக்கப்புறம் 2 புல்டோசர் கொண்டு வந்து அந்த கிணறுக்கு பக்கத்திலேயே இன்னொரு நல்ல ஆழமா ஒரு குழியை பறிச்சு அந்த 30 அடியை டச் பண்ணோன்னு பாத்தீங்கன்னா அந்த குட்டி யானை அப்படி அப்படி துள்ளிக்கிட்டு மேலே ஏறி வந்து குடுகுடுன்னு ஓடுதுங்களாம். அதுக்கு வந்து தன்னோட அம்மா வாசம் தெரியுமா, அது வந்து இவங்க கைட் பண்ணாமே அந்த குட்டி யானை குடு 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 குடுன்னு அவங்க அம்மா இருக்கிற திசையை நோக்கி ஓடுதுங்களாம். அது கரெக்டா தன்னோட ஃபேமிலியோட போய் சேர்ந்துருச்சா அப்படிங்கிறத பாக்குறதுக்காக ஒரு ட்ரோன் வச்சு அதை வந்து படம் பிடிச்சு அதை பார்த்துருக்காங்க. பார்த்தோம்னா அந்த அடர்ந்த காட்டுக்குள்ளார அவ்வளோ ஹாப்பியா போய் அம்மா அப்பாவை கண்டுபிடிச்சு அம்மா அப்பாவுக்கு நடுவுல போய் அவ்வளோ சந்தோஷமா அந்த குட்டியான போறதை பார்க்கறதுக்கு இந்த நியூஸ் வந்து இந்த நாள் மட்டும் இல்லைங்க, இந்த வருஷத்துக்கே போதுமான ஒரு நியூஸ் மாதிரி எனக்கு இருந்தது. அந்த குட்டி யானை சார்பா வனத்துறையினருக்கு நம்மளோட பாராட்டுகளை சொல்லுவோம். என்ன போலவே இந்த நியூஸ் உங்களையும் மகிழ்ச்சியாக்கி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு மிக்க நன்றி.